வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் டைலர், டிரைவர், ஹெல்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலைக்கு புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் வந்திருக்குது. மே நியூ ஜாப்ஸ், அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெய்லருக்கு என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா டெய்லருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பில் first overlock tailor, flatlock tailor எங்கெங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். எஸ்டிஆர் டெக்ஸ்டைல், இங்கே ஃபேட்லாக் டெய்லர் கேட்குறாங்க, தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா ஓவர்லாக் டெய்லருக்கு ஓவர்லாக் டெய்லருக்கு பார்த்திங்கன்னா ஆர்மனக் இந்தியா ப்ரைவேட் லிமிடெடில் ஓவர்லாக் டெய்லர் இருக்குது. எஸ்டிஆர் டெக்ஸ்டைல்லே ஓவர்லாக் டெய்லர் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட. இப்போ நம்ம சொன்ன டெய்லர் வேலைவாய்ப்பில் தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்கள், சிங்கர் டெய்லருக்கான வேலைவாய்ப்பு தங்குற இடத்தோட. விஎம்பி நிட்வேர் சிங்கர் டெய்லருக்கான வேலைவாய்ப்பு தங்குற இடத்தோட இருபத்தி நாலாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், எஸ் நைன் ஃபேஷன், இங்கே சிங்கர் டெய்லருக்கான வேலைவாய்ப்பு இருபத்தி எட்டாயிரம் சம்பளம். லேடிஸ் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிற மாதிரியான சிங்கர் டெய்லர். அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஹெல்ப்பருக்கு ஹெல்ப்பருக்கு வந்த புத்தம் புதிய வேலைவாய்ப்புகள் பாருங்கள். லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ், இங்கே ஹெல்ப்பர் கேட்குறாங்க. Stitching machine, sticker machine operator மாதிரி ஹெல்ப்பர் தொழில் சொல்லி கொடுத்துருவாங்க. டென்த்து டுவெல்த்து ஐடிஐ முடித்தவங்களாக இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. தங்குற இடம் இருக்குது இந்த வேலைவாய்ப்புக்கு. உணவு தங்குற இடத்தோட ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் வேலை. ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் வேலை செஞ்சிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஓட்டி கிடைக்கும். அதாவது பன்னெண்டு மணி நேரம், அதாவது வேலைவாய்ப்பு செஞ்சால் மூணு மணி நேரம் ஓட்டி கிடைக்கும். எட்டு மணி நேரம் தான் வேலை, எக்ஸ்ட்ரா மறுபடியும் மூணு மணி நேரம் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா ஓட்டி கிடைக்கும். இதுதான் இந்த நிறுவனத்தோட ப்ளஸ் பாயிண்ட். அடுத்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபி மீடியா விஷன், பதினாலாயிரரூவா சம்பளம், ஈரோட்டில் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. கோல்ட் கிங் பெட்ரோல் பங்கில் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது, உஷா தேட்டர்கிட்ட தங்குற இடத்தோட. ஸ்டார் ஃபேஷன் ஹெல்ப்பர் வேலைவாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. இது போக அடுத்தது என்ன, இப்போ வந்து பார்த்திங்கன்னா சமையல் வேலைக்கு சமையல் வேலைக்கு எங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ சமையல் வேலைக்கு பாருங்கள், தமிழரசி ஹோம்னு சொல்லி சமையல் வேலைக்கு இருக்குது. கோகுல பிரகாசம் ஹோம், இங்கே சமையல் வேலைக்கு இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து ஹவுஸ் கீப்பிங், வீட்டு வேலைக்கு வீட்டு வேலைக்கு பார்த்திங்கன்னா பப்பீஸ் நிட்வேர் ஹவுஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய நிறுவனத்தோட வீட்டில் வேலை வாய்ப்பு இருக்குது, ஹவுஸ் கீப்பிங்.
அடுத்து ஆமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெட், இந்த நிறுவனத்துலேயே ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. ஆஃபீஸை க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி தொடச்சிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு. வீனஸ் கார்மெண்ட்ஸ் இன்னோவேஷன் இந்தியா, இங்கே ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. ஹோட்டல் அன்பகம் ரெசிடென்சி, இங்கே ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. மிட்வே அப்பேரல், இங்கே ஹவுஸ் கீப்பிங் இருக்குது. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம செக்யூரிட்டிக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு பார்ப்போம், அப்புறம் டிரைவருக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு பார்ப்போம். செக்யூரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா பப்பீஸ் நெட்வேரில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது. ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட. ஃபைனலாக டிரைவர் வேலை வாய்ப்பு, டிரைவருக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. அதில் ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. ஸ்ரீ வேலவன் பிரிக்ஸில் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க. பொங்கலூர் ரூஃபிங் இன்ஃப்ராவில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. Jupiter knitting mill driver L M V கேட்குறாங்க. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகளோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாங்குகிற கம்பெனி நம்பரை நீங்களே பேசிவிட்டு ப்ராப்பராக சொல்லணும். அவங்க வர சொல்லிட்டாங்க, ஜாயின் பண்ணி சொல்லிட்டாங்க, இத்தனை தேதி ஜாயின் பண்ணுறோம், இல்லை அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க, எங்களுக்கு வேறு கம்பெனி கொடுங்க. இந்த மாதிரி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் ரெடியாக இருக்காங்க. அப்போ உண்மையாக வேலை தேடுறவங்களுக்கு ஜிவிஎஸ்ல எப்பவுமே இலவச சேவை இருக்கும். ப்ராப்பராக கம்பெனி நம்பர் கொடுக்காதவங்களுக்கு மட்டும்தான் அடுத்தடுத்த நம்பர் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட முன்னணிகள், எட்நூறு கடைகள் திருப்பூரில் மட்டுமே அவங்களோட ஆட்கள் தேவை கொடுத்துட்ருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் முந்நூறு நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுவதும் வேலைவாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ஜிவிஎஸ்ஸை உங்கள் வீட்டிலிருந்தே இருக்கிற அனைத்து வேலைவாய்ப்பும் பார்க்குறதுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன தெரியுங்களா? நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் GVS Jobs னு கொடுத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜிவிஎஸ்ல இருக்கிற அனைத்து வேலைவாய்ப்பும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது என்ன, இன்னொரு வழி என்ன, நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க்கும் கொடுத்துருக்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
GVS Jobs னு பேசுகிறோம்.